ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக், அதாவது திருநெல்வேலியில் நடந்த பாஜக பூத் கமிட்டி மீட்டிங்கில் அமித்ஷா வந்து 2 நாட்களுக்கு முன்னே வந்தார்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதனால் என்னென்ன பேசியிருக்காங்கன்னு பார்த்துருக்கோம்னா, அதிமுக -பாஜக கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் உருவாகும், எடப்பாடியார் வந்து அப்படியே இருந்தார். இதுதான் இங்கே பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரு படி மேலே என்னென்னா, அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி நாங்கள் முதலமைச்சர் ஆக்கணும்னு அவர் சொல்லிட்டாரு. ஸோ அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு இது. ஏன்னா 10 ஐடி விங்கை வச்சுக்கிட்டு தான் தான் தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர், நான் தான் அடுத்த பிரதமர் சொல்லிட்டு தெரிஞ்சது தான் அண்ணாமலை அவர்கள். அவரே வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு எடப்பாடியை வந்து என்னென்னலாம் அவமானப்படுத்தணுமோ அந்த அவமானப்படுத்தின இந்த அண்ணாமலை இப்போ வந்து டெல்லி தலைமைக்கு பயந்து எடப்பாடி தான் முதலமைச்சராக வர வேண்டும் சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் ஒரு பக்கம் இருந்தாலும் அமித்ஷாவோட கொண்டாந்த பேச்சு ரொம்ப இதுவாக இருக்குது. அதாவது அதிமுக -பாஜக கூட்டணி ஆட்சி உருவாகும்னு சொல்லிட்டு அமைச்சர்களை பங்கு கேட்கறது, பங்கு கொடுக்கறதுக்கு அதிமுக தயாராகிடுச்சுன்னு 100க்கு 100 நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதுதான் உண்மை. ஸோ இதை வச்சுட்டு நம்ம என்னென்ன கேம் விளையாட போகிறாங்கன்னு தெரியல. ஒரு பக்கம் விஜய் தனித்து நிற்கிறாரு, நாம் தமிழர் கட்சி. ஸோ 4 முனை போட்டி உருவாகிறது வந்து யாருக்கு சாதகம் பாதகன்றது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி திமுக கூட்டணி எப்படி வந்து ஸ்கோர் பண்ண போகுதுன்ற ஒரு பக்கம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதிமுக அடிமட்ட தொண்டர்கள் பாஜகவோட கூட்டணி போரில் விரும்புறதுல எல்லாத்துக்குமே தெரியுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கூட்டணி ஆட்சிக்கு வந்து அவங்க ஒத்துப்பாங்களா மாட்டாங்களா, அதிமுக தொண்டர்களோட மனநிலையை நம்ம பொறுத்து தான் பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களே விடைபெறும் Muthu Reports முத்து பிரகாஷ். பாய் பாய்.